டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு நிறுவனத்திலிருந்து அந்த நிறுவனத்திலே பணியாற்றுகின்ற பணியாளர்களில் பலர் அந்த நிறுவனம் அமைந்துள்ள நாட்டின் தலைநகரத்துக்கு ஒரு பயிற்சிக்காக செல்ல வேண்டியிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 30 பணியாளர்கள் அந்த குறிப்பிட்ட பயிற்சி நெறிக்காக செல்ல வேண்டியிருந்தது. ஒரு 15 பணியாளர்கள் வரை அவர்கள் தனியாக ஒரு வாகன ஒழுங்கு செய்து அந்த பயிற்சி செயலமர்வுக்காக செல்கிறார்கள். அந்த 15 பேரில் பெரும்பாலான பெண்களும் ஒரு 4 அல்லது 5 ஆண்களும் அடங்குகின்றனர். ஏனைய பணியாளர்கள் பொது பேருந்துகள், புகையிரதம் போன்றவற்றில் பயணம் செய்து அந்த பயிற்சி செயலமர்வுக்காக செல்கிறார்கள். அந்த பயிற்சிக்காக சென்ற எல்லோரும் தங்குவதற்கு அங்கு தங்குமிட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. எனவே அவர்கள் எல்லோருமே ஒரே இடத்தில் தான் தங்கி இருக்கின்றார்கள் அந்த பயிற்சியில் பங்கு பெற்றுவதற்காக. திட்டமிட்டபடி அந்த பயிற்சி உரிய நேரத்தில் ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே இந்த பேருந்தில் பயணம் செய்த ஒரு பணியாளர், ஒரு ஆண் பணியாளர் திடீரென்று சுகயீனத்துக்குள்ளாகின்றார். கடுமையான காய்ச்சல் அவருக்கு ஏற்படுகின்றது. அவரால் அந்த காய்ச்சலுடன் பேருந்திலே பயணம் செய்ய முடியாது என்பது தெளிவாக விளங்குகின்றது. அந்த தங்குமிடத்திலிருந்து தலைநகரத்தின் பஸ் நிலையத்துக்கு ஒரு பஸ் வண்டியில் செல்ல வேண்டும். அங்கிருந்து அந்த குறிப்பிட்ட தூர பயணத்துக்கான பேருந்தோ பயணத்தை தொடர வேண்டும். அந்த கடுமையான காய்ச்சலுடன் அந்த பயணத்தை தன்னால் செய்ய முடியாது என்பதை அவர் உணர்கின்றார். அந்த நேரத்தில் அவருக்கு தன்னுடைய நண்பர்கள், தன்னுடன் இணைந்து பணியாற்றுகின்ற அந்த பணியாளர் நண்பர்கள் ஒரு தனியார் வாகனத்திலே இந்த கற்கை நெறிக்காக, இந்த செயலமர்வுக்காக வந்த ஞாபகம் வருகிறது. வந்ததும் அந்த தனியார் வாகனத்திலே வந்த ஒவ்வொருவரையும் இவர் யோசித்து பார்த்தபோது அதிலே பயணம் செய்த ஒரு பெண்மணியின் ஞாபகம்தான் அவருக்கு வருகின்றது. அந்த பெண்மணி இவருக்கு மிகவும் நெருக்கமானவர், நட்புடன் பழகி வருபவர். உடனே அவர் தொலைபேசி அழைப்படுத்த அந்த பெண்மணியை கேட்கின்றார், நான் இந்த செயலமர்வுக்காக இங்கே வந்த பொழுது கடுமையாக எனக்கு சுகயீனம் ஏற்பட்டு விட்டது, என்னால் திரும்பவும் ஒரு பேருந்து பயணத்தை மேற்கொள்ள முடியாது, நீங்கள் வந்த இந்த தனியார் வாகனத்திலே எனக்கு ஒரு இடம் கிடைக்குமாக இருந்தால் நான் இலகுவாக வீட்டுக்கு திரும்பி செல்ல முடியும் என்று சொல்லுவார். அந்த தனியார் வாகனம் கிட்டத்தட்ட ஒரு நிரம்பிய நிலையில் தான் வந்தது. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் இவர் அந்த பயணத்தை செய்ய முடியும். அதுவும் இவருக்கு தெரியும். தான் சுகயீனமுற்று இருப்பதால் யாரோ ஒருவர் விட்டு கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கையுடன் தான் இவர் இந்த கோரிக்கையை வைக்கிறார். உடனே அந்த பெண்மணி மிகவும் பவ்யமாக பதிலளிக்கின்றார். இந்த வாகனத்தை ஒழுங்கு செய்தது வேறு ஒரு பெண்மணி தான், நீங்கள் எதற்கும் அவரிடம் கேளுங்கள் என்று சொல்லி.
அந்த பெண்மணி, அந்த வாகனத்தை ஒழுங்கு செய்த பெண்மணியும் இவருடன் நெருக்கமாக பழகி வரும் ஒரு பணியாளர் தான். எனவே இவர் எந்தவித மனக்கிலேசமும் இல்லாமல் அவருக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து இந்த தன்னுடைய நிலைமையை சொல்கிறார். உடனே அவரும் உடனடியாகவே பதிலளிக்கின்றார். இந்த தனியார் வாகனத்திலே பயணம் செய்த பெண்களை நாங்கள் கேட்க முடியாது, நீங்கள் யாரேனும் ஒருவர் ஆசனத்தை விட்டு கொடுத்து விட்டு வேறு மார்க்கத்தில் பயணம் செய்யுங்கள் என்று கேட்க முடியாது. இந்த வாகனத்திலே நாங்கள் இந்த ஆண்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களில் ஒருவரை நீங்கள் கேளுங்கள், அவரிடம் தருவாராக இருந்தால் சரி என்று சொல்லி. உடனே இவர் இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற பணியாளர் அந்த ஆண்களிலே தனக்கு நெருக்கமானவர் என்று நினைக்கின்ற ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கிறார். அவர் ஏதோ சாட்டு போக்கு சொல்லி தான் இடம் தர முடியாது என்று சொல்கிறார். அடுத்து தனக்கு நெருக்கமானவர் என்று நினைக்கின்ற இரண்டாவது நபருக்கு அவர் தொலைபேசி அழைப்பு எடுக்கிறார். அவர் சொல்கின்றார், நான் மற்றவர்களுடன் கதைத்து விட்டு சொல்கிறேன் என்று சொல்லி. இந்த பதிலும் திருப்தியாக இல்லை. அவர் தன்னுடைய இடத்தை விட்டு தருவதாக இருந்தால் மற்றவர்களுடன் கதைக்க தேவையில்லை. இவர் ஏன் அப்படி சொல்கிறார் என்ற யோசனையுடன் இவர் ஏனைய பணியாளர்களுக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கவில்லை. இருந்தாலும் கூட அவருடன் பணியாற்றுகின்ற இன்னொரு சக நண்பர் மிக கவனமாக தன்னுடன் இவரை அழைத்து வந்து முச்சக்கர வண்டி பயணங்களை மேற்கொண்டு இந்த நீண்ட தூர பயணத்துக்கு மாத்திரம் ஒரு பேருந்தை ஒழுங்குபடுத்தி அந்த பேருந்திலே ஒரு ஆசனத்தை ஒதுக்கி மிக கவனமாக அழைத்து வந்து வீட்டுக்கு விடுகிறார். இந்த பணியாளர் நோய் குணமடைந்து மீண்டும் பணிக்கு செல்லும் பொழுது அந்த தனியார் வாகனத்தில் பயணம் செய்த ஆண் நண்பர்களை காணும் பொழுது இவருக்கு கொஞ்சம் கோபமாக இருக்கின்றது. ஒரு ஒரு வருத்தம் வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற வேளையில் இவர்கள் எனக்கு உதவி செய்யவில்லை என்று கோபமாக இருக்கின்றது. ஆனால் அவரது வெளிக்காட்டவில்லை. ஒரு வேளையில் அவரது முகத்தில் அந்த கோபம் தெரிந்திருக்கக்கூடும். ஒரு சில நாட்கள் சென்றிருக்கும், ஒரு சில வாரங்கள் சென்றிருக்கும். அவர் ஒரு ஆச்சரியமான விடயத்தை கேள்விப்படுகின்றார். இந்த பணியாளர் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது ஒரு பெண்மணியிடம் தொலைபேசி அழைப்பு எடுத்து அந்த தனியார் வாகனத்தில் தான் பயணம் செய்வதற்கு ஒரு இடத்தை கேட்டிருந்தார். ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த பெண்மணி தான் அந்த தனியார் வாகனத்தில் பயணம் செய்த ஏனைய ஆண்களுக்கு இவ்வாறு ஒருவர் எங்கள் வாகனத்தில் பிரயாணம் செய்வதற்கு இடம் கேட்கின்றார், அவரது வருத்தம் ஒரு வேளையில் எங்களுக்கு தொத்தி விடலாம், ஒருவேளை எங்களுக்கு தொத்தாவிட்டாலும் எங்களிலே அந்த கிருமி தொத்தி எங்கள் வீட்டில் உள்ள சிறுவர்களுக்கு அந்த வருத்தம் தொத்தி விடலாம், எனவே நீங்கள் ஏதாவது பொய் சொல்லி அவரை வாகனத்தில் ஏற்றுவதை தவிர்த்து விடுங்கள் என்று அந்த பெண்மணிகளில் ஒருவர் தான் கூறினார் என்பதை கேள்விப்பட்ட பொழுது இவருக்கு மிக ஆச்சரியமாக இருந்தது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகிறேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.